ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆஹ் வர வழியில் வந்து ஒரு ஒரு அம்மா குழந்தைங்கள வச்சுட்டு ஆஹ் படுத்திருந்தாங்க ஓரத்தில். அவங்க அவங்களுக்கு வந்து பசி தாங்க முடியல போல். சரின்னு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். அவங்களால எந்திரிச்சு கூட உட்கார முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை பார்க்குறப்ப. எவ்வளோ பேர் வந்து அன்றாட தேவைகள், ஒரு அ- ஒரு அத்தியாவசிய தேவை உணவு, அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தண்ணியும் உணவும் தான். இந்த ரெண்டு விஷயம் கிடைக்காம ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு ஃபுட்டை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே போல் முடிஞ்ச அளவு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஃபுட்டு, ஒரு தக்காளி சோறு வாங்கினா, ஒரு தயிர் சோறு வாங்கினா ஒரு இருபது ரூபா வரும், ஒரு பதினஞ்சு ரூபா வரும். ஒரு நாலு சாப்பாடு வாங்கிக்கோங்க, ஒரு அஞ்சு சாப்பாடு வாங்கிக்கோங்க. ரோட்டில் ஓரத்தில் வந்து எவ்வளோ பேர் இந்த சாப்பாடுக்காக கஷ்டப்படுறாங்கன்றது உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட்டு அவங்கவுங்க அவங்கவுங்களோடது அவங்கவுங்களோட மந்த்லி சேலரியை பேஸ் பண்ணி நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். நம்ம அதிகமாக சம்பளம் வாங்கினா தான் ஹெல்ப் பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது. உங்களால் ஒரு ரெண்டு சாப்பாடு கட்டாயம் வாங்க முடியும். ஒரு இருபது ரூபாய் இருபது ரூபாய் சாப்பாடு, ரெண்டு சாப்பாடு தாராளமாக வாங்க முடியும். ஸோ அந்த ரெண்டு சாப்பாடு ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்தா அவங்க அவங்களோட ஒரு நேரம் சாப்பாடு, அந்த மனசு திருப்தி வந்து நம்மளால அடுத்த வாட்டி நாலு சாப்பாடு வாங்குற அளவு வந்து நம்ம கிட்ட காசு சேரும். ஸோ தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க உங்களோட தகுதிக்கு மிஞ்சின ஹெல்ப் பண்ண வேண்டாம். உங்களோட தகுதிக்கு ஏற்றது போல் உங்களால் ஒரு சாப்பாடு வாங்க முடியும்னா ஒரு சாப்பாடு வாங்குங்க, ரெண்டு சாப்பாடு வாங்க முடியும்னா ரெண்டு சாப்பாடு வாங்குங்க. ஸோ தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. பல்காக தான் ஹெல்ப் பண்ணணுன்ற நெசரியே கிடையாது. நம்மளால முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணலாம். எனக்கு அதை பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதான் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் பண்ணேன்.